இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி நாலு ஜூன் செவ்வாய்க்கிழமை, ஏகாதேசி, சுவாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராகு காலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் கஷ்டம், மிதுனம் சுபம், கடகம் பரிசு, சிம்மம் கவலை, கன்னி தாமதம், துலாம் லாபம், விருச்சிகம் அலைச்சல், தனுசு விவேகம், மகரம் வரவு, கும்பம் முயற்சி, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.